திருப்பதி லட்டு விவகாரம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கின்றது. பக்தர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. பல பக்தர்களும் தங்கள் மனது புண்பட்டதாக சமூக வலைதளங்களில் வேதனையை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய சில தகவல்கள் பக்தர்களுக்கு ஆறுதலை தரும் வகையில் இருக்கின்றன. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். கடந்த ஜூன் மாதம் பக்தர்கள் சிலர் ஒரு குற்றச்சாட்டை எழுப்பினாங்க. திருப்பதி கோயிலில் வழங்கப்படக்கூடிய லட்டினுடைய சுவை மாறியதாக ஒரு குற்றச்சாட்டை எழுப்புறாங்க. இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகம் அந்த லட்டுகளை பரிசோதனைக்காக குஜராத்தில் இருக்கக்கூடிய தேசிய பால்வள அமைப்பினுடைய பரிசோதனை கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதனுடைய ரிசல்ட்டு ஜூலை மாதம் வெளியாகுது. அந்த ரிசல்ட்டில் தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அவங்க கொடுக்குறாங்க. அதாவது அந்த லட்டில் பயன்படுத்தக்கூடிய நெய்யானது பசு, பன்றி, அதே போல மீனினுடைய இறைச்சி மற்றும் கொழுப்புகளிலிருந்து தயாரிக்கக்கூடிய எண்ணெயின் மூலமாக அவை தயாரிக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற தகவல் தான் அது. இந்த தகவலை சந்திரபாபு நாயுடு அவர்கள், ஆந்திராவினுடைய முதலமைச்சர், தேசிய ஜனநாயக கட்சியினுடைய கூட்டணி கூட்டத்தில் அவர் புதன்கிழமை வெளியிடுகிறார். இதுதான் இந்த சர்ச்சைக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்துட்டு இருக்கு. ஒரு முதலமைச்சராக இருப்பவரே இந்த தகவலை வெளியிட்டதுனால அது மிகப்பெரிய அரசியல் பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் முன்வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு, ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சியில் தான் இந்த முறைகேடு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம், ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய குடும்பத்தினர் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்தவர்கள். ஜெகன்மோகன் ரெட்டி மீது மத ரீதியான பல குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக கடந்த சில ஆண்டுகளாகவே சுமத்தப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக சந்திரபாபு நாயுடு எழுப்பிய இந்த குற்றச்சாட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியை பக்தர்களிடம் ஏற்படுத்தியது. இப்போ இது சம்பந்தமாக சில தொழில்நுட்ப வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல பக்தர்களுக்கு ஆறுதலான சில விஷயங்களை அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த பரிசோதனை கூடங்களில் வழங்கக்கூடிய இந்த ரிப்போர்ட்ஸ் 100க்கு 100% நம்பகத்தன்மை வாய்ந்தவை அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த ரிசல்ட் மாறுவதற்கு பல காரணிகள் இருக்கின்றன. அதாவது அந்த நெய் அப்படிங்கிற நெய்யில பசு அல்லது பன்றியோ அல்லது மீனினுடைய கொழுப்போ சேர்க்கப்படாமலேயே அவை சேர்க்கப்பட்டதாக ஆய்வறிக்கையினுடைய ரிப்போர்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இரண்டு சூழல்களில் இந்த ரிப்போர்ட்ஸ் மாறியதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று, அந்த குறிப்பிட்ட மாடு அந்த நெய் தயாரிச்சிருக்கிறாங்கல்ல, அந்த நெய் எந்த மாட்டினுடைய பாலிலிருந்து தயாரிச்சிருக்கிறாங்களோ அந்த குறிப்பிட்ட மாடு அதிகமான வெஜிடபிள் ஆயில்ஸ், அதாவது தாவர எண்ணெய்களை கொண்ட உணவுகளை அந்த மாடு உட்கொண்டிருந்தால் அதன் மூலமாக தயாரிக்கப்படக்கூடிய அந்த நெய்யை வந்து டெஸ்ட் பண்ணும்போது இது மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததாக சரிவர உணவு, அதாவது தீவனங்கள் கொடுக்கப்படாத மாட்டினுடைய பாலில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த நெய்யின் மூலமாக இது போன்ற ரிப்போர்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததாக மூன்றாவது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ஒரு மாட்டினுடைய பாலில் இருந்து எடுக்கப்படக்கூடிய அந்த கொலஸ்ட்ராலை நீக்கியதற்கு பிறகு அதிலிருந்து நெய் தயாரிப்பதன் மூலமாகவும் இது மாதிரியான ஒரு ரிப்போர்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே பக்தர்கள் தாங்கள் சாப்பிட்ட அந்த லட்டு வந்து அதுல வந்து ஏதாவது விலங்குகளினுடைய கொழுப்புகளோ அல்லது இறைச்சி அந்த எண்ணெய்களோ சேர்க்கப்பட்டிருக்குமோ என்கின்ற அதிர்ச்சி அடைய தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து சொல்றாங்க. நெய் ஆனது எந்த நிறுவனத்திடமிருந்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறத ஆய்வு செய்யும் போது நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த திண்டுக்கல்லில் இயங்கக்கூடிய AR food products private limited என்கின்ற நிறுவனத்திலிருந்து அந்த நெய் வாங்கப்பட்ட தகவலை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. உடனடியாக அந்த நிறுவனத்தோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தை கோயில் நிர்வாகம் ரத்து செய்கிறாங்க. அதற்கு பிறகு நந்தினி பால், அதாவது கர்நாடகா மாநிலத்தினுடைய அரசு பால் நிறுவனமான நந்தினியோடு ஒப்பந்தம் மேற்கொண்டு அவர்களிடமிருந்து நெய்யை வந்து தொடர்ச்சியாக வாங்குகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கிடைக்குது. இதுல சந்திரபாபு நாயுடு அவர்கள் எழுப்பிய இந்த குற்றச்சாட்டு அரசியல் ரீதியாக பார்க்கப்படுவதன் காரணமாக அவருக்கு அரசியல் ரீதியாகவும் கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கு. திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தின் முன்னாள் தலைவரும் YSR Congress கட்சியினுடைய தலைவருமாக இருந்த வி.வி. சுப்பா ரெட்டி சந்திரபாபு நாயுடு எழுப்பிய குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். மிகப்பெரிய கண்டனத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் உள்ள மாடுகளின் மூலமாக பெறப்பட்ட நெய்யை தான் நாங்கள் வந்து பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். அந்த நெய் அனைத்தும் அதிகாரிகளால் அவ்வப்போது முறையாக பரிசோதனை செய்யப்பட்டது. கொஞ்சம் தரம் குறைந்தாலும் கூட அந்த நெய்யை நாங்கள் அனுப்பி விடுவோம். அப்படி இருக்கும்போது எப்படி சந்திரபாபு நாயுடு ஒரு மத விஷயத்துல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை எந்த விதமான ஒரு பெரிய ஆதாரங்கள் இல்லாமல் ஒரு லேப் டெஸ்ட்டை வச்சு அவர் எப்படி சொல்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எழுப்பியிருக்கிறாங்க. அதே போல இதற்கு முன்பு திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய தலைவராக இருந்த புமனா கருணாகர ரெட்டி என்பவர் அவரும் இதே குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். அதாவது லட்டுல வந்து இது மாதிரியான விலங்குகளுடைய மாமிச எண்ணெய்களை சேர்ப்பதற்கு எந்த விதமான வாய்ப்புகளுமே இல்லை. காரணம் என்னன்னா அரசு அதிகாரிகள் தான் இந்த நெய் கொள்முதலில் ஈடுபடுறாங்க. அவங்க தான் வந்து வரக்கூடிய ஒவ்வொரு பொருளையுமே வந்து டெஸ்ட் பண்றாங்க. அவ்வப்போது லட்டுகளை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே அரசு அதிகாரிகள், யாருமே அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் கிடையாது. அரசு அதிகாரிகள். YSR Congress ஆட்சியிலும் அவர்கள் தான் வேலை செய்கிறார்கள், சந்திரபாபு நாயுடு ஆட்சியிலும் அவர்தான் வேலை செய்கிறார்கள். எனவே அரசியல் ரீதியாக இதனை வந்து கருத்து தெரிவிப்பது மிகவும் தவறு அப்படின்னு அவரும் வந்து சொல்லியிருக்கிறார். எனவே பக்தர்கள் இதன் மூலமாக அவங்க வந்து எந்த விதமான அதிர்ச்சியும் அடைய தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.